ஹீரோயின்ஸை விட ஒரு படி அதிகமா மக்கள் மத்தியில பேரும் புகழும் சம்பாதிச்ச நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தீபா வெங்கட். வானொலி தொகுப்பாளினியா இருந்த இவங்க சின்ன திரையில சித்தி, கோலங்கள் மாதிரியான சீரியல்கள்லையும், தில் படத்துல விக்ரமுக்கு தங்கச்சியாகவும், உள்ளம் கொள்ளை போகுதே படத்துல பிரபுதேவாக்கு தங்கச்சியாகவும், இன்னும் ஒரு சில படங்கள்ல முக்கியமான கேரக்டர்கள்ல ரொம்பவே சிறப்பா நடிச்சு தனக்குன்னு ஒரு ரசிகர் வட்டத்தையும் உருவாக்கிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, கடந்த 2000 ஆண்டுல இருந்து முன்னணி ஹீரோயின்ஸ் தேவயானி, ஸ்னேகா, சிம்ரன், சங்கீதா, நயன்தாரா, தன்சிகா மாதிரி நிறைய நடிகைகளுக்கு இவங்க தான் பின்னணி குரலும் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட பேக்ரவுண்ட் வாய்ஸ்ல தான் நம்ம நிறைய ஹீரோயின்ஸோட அழகான குரலை கேட்டிருக்கோம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சொர்ணமாலியா. சன் டிவியில டெலிகாஸ்ட் ஆன இளமை புதுமை அப்படின்ற நிகழ்ச்சியின் மூலமா சின்ன திரையில நுழைஞ்ச சொர்ணமாலியா அதுக்கப்புறமா மணிரத்னம் இயக்கத்துல வெளியே வந்த அலைபாயுதே படத்துல ஹீரோயின் ஷாலினியோட அக்காவா பொன்னி அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சு ரொம்ப சீக்கிரமே ரசிகர்கள் மத்தியில ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறமா 2004ஆம் ஆண்டு விஜயகாந்த் நமிதா நடிப்புல வெளியான எங்கள் அண்ணா படத்துல விஜயகாந்தோட தங்கச்சியா பார்வதி அப்படின்ற கேரக்டர்ல சொர்ணமாலியா செம சென்டிமெண்டா நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா 2007ஆம் ஆண்டு ராதாமோகன் இயக்கத்துல பிருத்திவிராஜ், பிரகாஷ்ராஜ், ஜோதிகா நடிப்புல வெளியான படம் தான் மொழி. இந்த படத்துல சொர்ணமாலியா செகண்ட் ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ஜோதிகாவையும் தாண்டி சொர்ணமாலியாவோட நடிப்பு நிறைய பேரை கவர்ந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல இவங்களுக்கு கிடைச்ச வரவேற்பால முன்னணி நடிகைகளே பொறாமப்படுற அளவுக்கு வளர்ந்து வந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அர்ச்சனா. பிரபல சின்னத்திரை தொகுப்பாளரான இவங்க 2005ஆம் ஆண்டு சன் டிவியில டெலிகாஸ்ட் பண்ணப்பட்ட காமெடி டைம் நிகழ்ச்சியில நடிகர் சிட்டிபாபு கூட சேர்ந்து தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இளமை புதுமை, கலக்கப்போவது யாரு அப்படின்னு பல சூப்பர் ஹிட் நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கியிருக்காங்க. ரசிகர்களோட மனசுல எப்பவுமே இவங்களுக்கு ஒரு இடம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இவங்களை செல்லமா அச்சுமா அப்படின்னு கூப்பிடுவாங்க. பிக் பாஸ் சீசன் 4 நிகழ்ச்சியிலையும் ஒரு போட்டியாளரா இவங்க பங்கேற்றாங்க. தொகுப்பாளரா கலகலப்போட நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின அர்ச்சனாவுக்கு முன்னணி நடிகர்கள் நடிகைகளுக்கு இருக்கிற அளவுக்கு எக்கச்சக்கமான ரசிகர் பட்டாளம் இருக்கு. சிவகார்த்திகேயனோட டாக்டர் படத்துலயும் தன்னோட மகள் சாராவோட ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாளவிகா அவினாஷ். கே பாலச்சந்தர் இயக்கிய அன்னி சீரியல் மூலமா சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில பயங்கரமா ஃபேமஸ் ஆனவங்க தான் இவங்க. ஜே ஜே படத்துல ஹீரோயின் ஜமுனாவோட அக்காவா இவங்க தத்ரூபமான நடிப்பை வெளிக்காட்டியிருப்பாங்க. அந்த டைம்ல ஃபேமிலி ஆடியன்ஸ் இவங்கள ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா 6 படத்துல கலாபவன் மணியோட மனைவியாகவும், டிஷ்யூம் படத்துல சந்தியாவோட தாயாகவும், ஆதி படத்துல ராமச்சந்திரனோட மனைவியாகவும் பல படங்கள்ல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா சில வருஷங்கள் சினிமாவில இருந்து கேப் எடுத்துக்கிட்டு தன்னோட பர்சனல் லைஃப்ல பயங்கர பிஸியா இருந்தாங்க. மறுபடியும் என்ட்ரி கொடுத்தது அப்படின்னா கேஜிஎஃப் படத்துல தான். கேஜிஎஃப் படத்தோட ஹிட்டுக்கு இவங்களுமே முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். கேஜிஎஃப் படத்துல இவங்களோட சீன்ஸ்லாம் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் பயங்கரமா ஹிட் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வினோதினி வைத்தியநாதன். ஏஆர் முருகதாஸ் தயாரிப்புல வெளியான எங்கேயும் எப்போதும் படத்துல செல்வி அப்படின்ற கேரக்டர்ல ஹீரோயினோட அக்காவா முன்னணி நடிகைகளே பொறாமப்படுற அளவுக்கு ரொம்ப சூப்பரா நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி கடல் படத்துல மீனவ பொண்ணா, வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்துல போலீஸ் ஆபீசரா, பசங்க 2, அப்பா, அரண்மனை 2, ஆண்டவன் கட்டளை அப்படின்னு அடுத்தடுத்த படங்கள்ல தன்னோட தத்ரூபமான நடிப்பை வெளிக்காட்டி தனக்குன்னு ஒரு அடையாளத்தையும் உருவாக்கிக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தேவதர்ஷினி. ஆரம்பத்துல தொலைக்காட்சி தொடர்கள்ல நடிச்சிட்டு இருந்த இவங்க தமிழ், தெலுங்கு மொழிகள்ல ஏகப்பட்ட படங்கள்ல குணச்சித்திர கேரக்டர்லயும் நடிச்சிருக்காங்க. 2010ஆம் ஆண்டு வெளியான காஞ்சனா படத்துல கோவை சரளாவோட மருமகளா இவங்க பயங்கரமா அட்ராசிட்டி பண்ணியிருப்பாங்க. அந்த டைம்ல இவங்க பண்ண அலப்பறை மொத்த ரசிகர்களையும் கவர்ந்து இழுத்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா பெண் நகைச்சுவை நடிகைகளான மனோரமா, கோவை சரளாவோட வரிசையில இவங்களோட பெயரையும் சொல்ல வச்சாங்க. மேக்சிமம் அண்ணி அக்கா கேரக்டர்ல ஏகப்பட்ட விருதுகளை வாங்கி குவிச்சிருக்காங்க. கூடவே விஜய் டிவில டெலிகாஸ்ட் பண்ணப்பட்ட மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் 3 நிகழ்ச்சியோட நடுவராகவும் இவங்க இருந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.